சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈசா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தளத்து ரோஜா.
இந்த பஜனைக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் முத்தையாவள்ளி இலைவெட்டி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது இன்னொரு 12 நாட்கள் மாலை 6:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையும் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை மதுரவாசினி கொச்சி கன்னிசாமி, ரக்ஷிதா கொச்சி கன்னிசாமி, திருமதி நாகராஜ் ரேணுகா அவர்கள் SM travels மற்றும் திருமதி ருத்ரன் தாரணி சிங்கப்பூர் நகர் ருத்ரன்.
மூடக்கூடாது சாமி. சாமி ஓப்பன் பண்ணால் மூடக்கூடாது சாமி. ஓப்பன் பண்ணி சாமி.
ருத்ரன் கன்னிசாமி குடும்பத்தார் இரு கட்டளைதாரர்கள் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்றி நடத்துள்ளார்கள்.
சாமி ஓப்பன் பண்ணி.
அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் என்றும் அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யம் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீடூழி வாழ வேண்டுமாகும்.
ஓப்பன் பண்ணு.
எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். சாமி வீட்டுல வரலாம். சாமி ஐயப்பா எங்க? சாமி வாங்க, இப்ப வாங்க.
ధాన్యం ధనం పశుపుత్రలాభం சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः தீர்காயுஷ்மான் பவ தீர்க்கசுமங்கலி பவ சதமானம் பவதி சதாயு புருஷ ஆயுஷ்வேந்திரியே இதி பிரதிதிஷ்டதி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாகத்தில் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு வெறுஞ்சன்னோடு வயல் உகல பூங்கொலை போதில் ஒருவண்டு கண்படுப்ப எங்காதே உச்சிருந்த சீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேருரின் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேருரின் பாவாய். வான்மிகில் வளாதிரிக மலைவளம் சுரக்க மன்னன் கூன்முறை அரசு செய்க குறைவிடாத உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றவம் மேல்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகர் பெருமான், முருகப் பெருமான், ஐயன் ஐயப்பன் அருளாசியுடைய பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி வேலோடு வாழ வேண்டும். என்றும் அவரை மறவாது இருக்க வேண்டும். என்றும் மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த பாக்கியம் என்றும் ஐயப்பன் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். சுவாமி
சரணமையப்பா.
श्रीवत्समायो शमोरवीलास्त्रो भौमानमय्यते धान्यं धनं पशुपौत्रलाभं सदसंवत्सरं दीर्घमायुः शतमानं भवति सदा पुरुष आयुष्येन्द्रिये इति प्रतिष्ठति।
ஓங்கி உலகளந்த உத்தமன் ஏர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு விருஞ்சனலுடைய கையோகல பூங்கொலை போதில் ஒருவண்டு கண்படுப்ப எங்காதே புக்கிருந்த சீத்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்ப சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தீருடையின் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்ப சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தீருடையின் பாவாய். வான்மிகில் வளர்ந்து மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான்மறை அரங்கம் ஓங்க. நற்றவம் மேல்மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகர் பெருமான், முருகப் பெருமான், ஐயன் ஐயப்பன் அருளாசியோட பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடுழி வாழ வேண்டும். இந்த பாக்கியம் என்றும் ஐயன் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் சந்ததி கொடுக்க வேண்டும். சுவாமியே பிரபுவே,
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
பிரபுவே, சுவாமியே, பிரபுவே, சுவாமியே, பிரபுவே, சுவாமியே, பிரபுவே, சுவாமியே, பிரபுவே, மகனே, சுவாமியே, ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதானந்த சித்தனையப்ப சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
அம்மா வரட்டும், வரட்டும், அம்மா வரட்டும்.
I mean.